உலகறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவு அடையும் நாள் வரையில். உலகறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவு அடையும் நாள் வரையில். இலகியனோடு பழகியும் எனைத்தான், இலகியனோடு பழகியும் எனைத்தான் எண்ணியும் நண்ணியும் பின்னர், எண்ணியும் நண்ணியும் பின்னர். உலகறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவு அடையும் நாள் வரையில். விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே, விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே மெய்யுற கூடி நின்றுனையே, மெய்யுற கூடி நின்றுனையே. அழகில் பேரன்பில் போற்றி வாழ்ந்திடவும், அழகில் பேரன்பில் போற்றி வாழ்ந்திடவும் அடியனர்கிச்சைக்கான் என் தாய், அடியனர்கிச்சைக்கான் என் தாய். உலகறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவு அடையும் நாள் வரையில்.